ஓடி போய் கட்சி கட்சி என் மக்கள் மக்கள்னு சொல்லுவான், நல்லாட்டு சொல்லுவான், எல்லாமே சொல்லுவேன். ஆனால் அவன் என்னை உதாசீனப்படுத்துவான். என்ன, ஏய் நீ முதல்ல உன் குடும்பத்தை பாடுறா, குடும்பத்தை பார்த்தாதான்டா அப்புறம் நாட்டை பார்க்கலான்னு என்கிட்ட சொல்லுவான். நான் அவன்கிட்ட சொல்லிட்டு வருவேன், என் குடும்பத்தை விட என் நாடு தான் முக்கியம், ஏன்னா என் அண்ணன் அந்த மாதிரி என்னை ஊட்டி வளர்த்துருக்கிறான் அப்படின்னு. எனக்கு இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை. அதுக்கு பணம் பொருளாதாரம் எனக்கு ஒன்றுமே தேவையில்லை. பிச்சை எடுத்தாவது என் மக்களுக்காக ஓடுவேன். என் அண்ணன் சொல்கிற ஒரே வழி தான், எப்படியாவது ஓடு, ஆனால் இலக்கை தொடு.
எங்களை வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சுன்னு கொஞ்ச காலம் இருக்கும். என் பிள்ளைங்க, என் வருங்கால பேர பேத்திங்க, என்னோட தலைமுறைகள் அவங்க நல்லா இருக்கணும்ல.
உங்களுடைய பொருளாதாரம் என்ன? எந்த பொருளாதாரத்தை இழந்து நீங்க கட்சியில பயணிக்கிறீங்களா, இல்ல செல்வ வளங்களோட தான் கட்சியில பயணிக்கிறீங்களா?
இல்லை, நமக்கு எந்த பொருளாதார வலிமையும் இல்லைப்பா. நம்மளாம் அன்னாட காட்சி தான், தினக்கூலி தான். ஏதோ வேலைக்கு போகிறேன், அன்னன்னைக்கு சம்பாரிச்சிட்டு வருவேன், வாங்கிட்டு வந்து ஏதோ குடும்பத்தை பார்ப்பேன். அண்ணன் கட்சி மீட்டிங்காக ஓடிடுவேன். நமக்கு எந்த பொருளாதார வலிமை இல்லை. பொருளாதார வலிமை உள்ளவெல்லாம் கட்சியில் சேர்ந்தா இந்நேரம் எப்பயும் நாமெல்லாம் வெற்றி பெற்றிருக்கணும். நம்மளோட கஷ்டம்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் சின்னத்தை முடக்க தெரியும். சின்னத்தை முடக்கிட்டா, ஏய் எங்கள் அண்ணன் ஒவ்வொரு இருதயத்துக்குள்ளும் தமிழ்நாட்டில் பூந்துட்டாரு, நீ சின்னத்தை முடக்கி என்ன வேணாலும் செய்ய போய், இனிமேல் சீமான் சின்னம் தான் தமிழ்நாட்டில். நீ விவசாய சின்னத்தை விட்டுரு, சீமான் சின்னம்னு ஒன்று உருவாயிட்டு, அது உனக்கு தெரியுமா? சீமான் சின்னம் தான். விவசாய சின்னம் எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் விவசாய சின்னம் இல்லாட்டினாலும் அண்ணன் ஒவ்வொரு மக்களிடத்துல போய் சேர்ந்துட்டாரு, கொள்கையை விதைச்சிட்டாரு, அரசியலை விதைச்சிட்டாரு. வருங்கால தலைமுறைகள் எழுந்து வந்துகிட்டு இருக்கு. புரட்சி இந்த காலகட்டத்தில் புரட்சி உருவாகிட்டு இருக்கு. வணக்கம், என் பேர் கஜேந்திரன், நன்னிலம் சட்டமன்ற தொகுதி. இவங்க என்னோட மனைவி, பேர் சாந்தி. நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பயணிக்கிறோம், இயக்கமாக இருந்த காலகட்டத்திலேருந்து. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை தொடங்கி அவரை நாங்கள் பார்த்து அவர் பின்னாடி நாங்கள் போகிறதுக்கான காரணம், இந்த மண்ணையும் மக்களையும் அனைத்து உயிர்களும் நேசிக்கிற ஒரு கட்சி இருக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு ஏன் வேண்டும், எதற்காக வேண்டும், அதை ஒவ்வொருத்தரும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி, நல்ல சுத்தமான காற்று, சுகாதாரமான வாழ்க்கை கொடுக்க வேண்டியது இது அரசாங்கத்தின் கடமை. இந்த அரசாங்கம் வருங்கால இளைஞர்களுக்கு ஏதாவது நன்மையை செய்திருக்கா? ஒரு கேள்வி. இல்லை, எந்த நன்மையை செய்திருக்கா ஒன்று சொல்லுங்கள். பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, பள்ளிக்கூடம் போகிறானுங்க, பிள்ளைகள் போகுது, அது எதுக்கு போய் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்குதுன்னே தெரியலையே, ஏன் படிக்குதுன்னே தெரியலையே. ஒவ்வொரு நாட்டில் 5 வயசில் 6 வயசில் வந்து ஒவ்வொரு நாட்டில் வந்து பிள்ளைகள் வேலை பார்த்து 1 லட்சம் 2 லட்சம்னு சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சீனா நாட்டிலலாம் வந்து ஒவ்வொரு இளைஞர் பிள்ளைகள்லாம் ஊக்கமாக வேலைக்கு அவங்க அந்த நாட்டோட பிள்ளையோட பற்றா வச்சுருக்கான். அப்படியே கிராம பகுதியில் வந்து பாருங்கள், எந்த அடிப்படை கட்டமைப்பும் கிடையாது. அப்படியே சாக்கடையா சாக்கடை திறந்து தான் ஓடுது. இப்போ என்ன இருக்குது? உணவா? ஒன்றுமே இல்லை. ஏங்க அந்த ரேஷன் அரிசியும் உருளைக்கிழங்கையும் இந்த புளி குழம்பு வச்சுக்கிட்டு சாப்பிட்ற குடும்பம் பல குடும்பங்கள் இருக்குங்க. நைட்டு மட்டும்தான் சோறாக்குவாங்க. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த சோறை பழைய சோறு, மத்தியானம் சோறு, நைட்டு 3 வேளையும் அந்த சோறு தான்.
ஆனால் நீங்கள் மட்டும், எங்களை ஆட்சி ஆடுறவங்க மட்டும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு உணவு. இப்போ காலையில் இட்லி, மத்தியானம் பிரியாணி, நைட்டு சப்பாத்தி. நீங்கள் மட்டும் விதவிதமான உணவு. ஆனால் நாங்கள் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்த மக்கள் மட்டும் குப்பையை சாப்பிட்ணும். தூய்மை இந்தியா தூய்மை இந்தியா திட்டம்னு கொண்டு வந்தீங்களே, எங்கள் ஊரில் பாத்ரூம் கட்டி கொடுத்தீங்களே, அந்த பாத்ரூம் கழிப்பறை கட்டி கொடுத்தீங்களே, அதை முழுமையாக சரி பண்ணி அதை சுத்தமாக்கி வச்சுட்டு போனீங்களா? பாதி தான் கட்டி வச்சிருக்கீங்க, பாதி கட்டில் அப்படியே நிற்கிது. இந்த திருப்பி வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, அதில் உங்களுக்கு திருப்பி கொடுத்துப்பட்டு அடுத்தது என்ன ஊட்ட கட்ட தரேன்னு சொல்லிவிட்டு ஏமாத்திட்டு போயிடுவீங்க. நீங்கள் எதற்கு வேணும் எங்களுக்கு? இந்த பாஜகவும் இந்த ஆரிய திராவிட கட்சிக்கு எங்களுக்கு எதுக்கு வேணும்? என் மக்களுக்கு எதுக்கு வேணும்? ஒன்றே ஒன்று நன்மையை சொல்லுங்கள். ஒரு நன்மையும் கிடையாது. இந்தியாவிலே அதிக வரி கட்டுற மாநிலம் தமிழ்நாடுங்கிறாங்க. எனக்கு கொடுக்கப்படுற நிதி நான் 1 ரூபா கொடுக்குறேன். எனக்கு இப்போ 25 பைசா தான் அவன் நிதியே கொடுக்குறான். என்னோட காசை எவ்வளோ 75 பைசா எடுத்துக்கிறான். எனக்கு செய்யணும்ல, என் மக்களுக்கு செய்யணும்ல. ஏ இளைஞர் தான் அந்த நாட்டின் முதுகெலும்பு. இளைஞரை நீ ஊக்கப்படுத்தலைன்னா வேற யாரை ஊக்கப்படுத்த போற? நாட்டில் யார் உழைக்கணும் முதல்ல? அதனால வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நீங்கள் வந்து அரசியலை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு யாரோட செயல்பாடுகள் நல்லா இருக்குது, யாரோட போய் பின் நின்று நம்ம போனால் நம்மளை வழி நடத்த அவங்க கொண்டு போவாங்களோ அவங்க பின்னாடி நின்றால்தான் நமக்கான அதிகாரமும் உரிமையும் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா இது வரைக்கும் கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படியே தான் இருக்கணும், எந்த உரிமையும் பெற முடியாது. சொல்லுங்க.
seeman ஐ வந்து விமர்சிக்கிற கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் சொல்ற திட்டங்கள் எதுவும் சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அவர் சொல்றதை சாத்தியப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா, முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக முடியும். சாத்தியப்படாத விஷயம் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே சாத்தியம். எல்லாமே செய்யலாம்ப்பா. என்ன மாற்ற முடியாத ஒன்று என்ன இருக்குது? மாற்றம் தான் இந்த உலகத்தின் முதல் படியே. அடிமையாக இருக்கிறவன் அடிமையாக தான் இருந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் அண்ணன் எல்லாமே செயல்படுத்துகிறார். சொல்கிற எல்லா திட்டமும் சிறப்பான திட்டம். ஏழைகளுக்கான திட்டம், பணக்காரனுக்கான திட்டம் இல்லை. இது ஏழைகளுக்கான திட்டம். ஒவ்வொரு ஏழையும் இந்த இடத்துல உயர வேண்டிய திட்டம். அவர் சொல்கிறது உண்மையான விஷயந்தான். அண்ணன் கண்டிப்பாக வந்தாங்கன்னா செய்வாங்க. அந்த மக்களுக்கு நல்லத விஷயத்த நிறைய பண்ணுவாங்க. அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
அப்படி இருக்கும்போது அவருடைய சின்னங்களை வந்து முடக்குறாங்க.
ம் ம்
தேர்தல் வந்துட்டு அவர் மேல அவதூறுகளை பரப்பி விடுறாங்க.
ம்
அவர் இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரலன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது seeman ஐ கண்டு ஒரு அச்சம் விடுறாங்க.
ம் இந்த மண்ணுக்கு மக்களுக்காக உண்மையாக நிற்கிறவங்க மேலே இந்த ஆட்சியாளர்கள் அவதூறை தான் பரப்புவாங்க. இவங்களோட வாடிக்கை தானே. ஏற்கனவே வந்து அண்ணா நம்ம காங்கிரஸ் அடுத்து நம்ம ஐயா காமராஜர் ஏற்று இந்த மாதிரி திராவிட கட்சிகளை அவர் மேலே அவதூறு பற்றி திருடுறாரு, அதை பண்ணுறாரு, இதை நல்ல உத்தமனை போய் அது சொன்னாங்க. இவங்களுக்கு வேற என்ன தெரியும்? ஒன்று அவதூறு பரப்ப தெரியும், ஒன்று இல்லை பெண்களை வச்சு ஒன்று எதாவது பண்ண தெரியும், சின்னத்தை முடக்க தெரியும். சின்னத்தை முடக்கிட்டா ஏய் எங்கள் அண்ணன் ஒவ்வொரு இருதயத்துக்குள்ளும் தமிழ்நாட்டில் பூந்துட்டாரு, நீ சின்னத்தை முடக்கி என்ன வேணாலும் செய்ய போய், இனிமேல் சீமான் சின்னம் தான் தமிழ்நாட்டில். நீ விவசாய சின்னத்தை விட்டுரு, சீமான் சின்னம்னு ஒன்று உருவாயிட்டு, அது உனக்கு தெரியுமா?
சீமான் சின்னம் தான், விவசாய சின்னம் எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் விவசாய சின்னம் இல்லாட்டினாலும் அண்ணன் ஒவ்வொரு மக்களிடத்துல போய் சேர்ந்துட்டாரு, கொள்கையை விதைச்சிட்டாரு, அரசியலை விதைச்சிட்டாரு. வருங்கால தலைமுறைகள் எழுந்து வந்துகிட்டு இருக்கு. புரட்சி இந்த காலகட்டத்தில் புரட்சி உருவாகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் புரட்சியை எழுந்து வந்துட்டு இருக்கான். அதனால இந்த தமிழ் தேசிய அரசியலை யாராலும் வீழ்த்தவே முடியாது. ஏன்னா வருங்காலத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் இல்லை, அண்ணன் இல்லை, நான் இல்லை, ஆனால் என்னோட பிள்ளை வருங்கால பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த தமிழ் தேசிய அரசியலை கண்டிப்பாக கட்டி எழுப்பிட்டு போவான். ஏன்னா அவ்வளவு வலி நிறந்த பூமி இது. எல்லாத்துலேயுமே வழிபட்டாச்சு, எல்லாத்துலேயுமே கஷ்டப்பட்டாச்சு. இனிமேல் எங்களால் கஷ்டப்பட முடியாது. நம்மளோட பிள்ளைகளையும் பார்த்து நம்ம கஷ்டப்பட விடவே கூடாது. கேளுங்க.
இந்த சீமான் அண்ணா முன்வைக்கிறது என்னன்னா, எளிய மக்களுக்கான புரட்சி, மாற்றத்துக்கான புரட்சின்னு சொல்லி முன்வைக்கிறாங்க.
ம் ம் ம்
எளிய மக்களை வச்சு பணம் காசு செலவு பண்ற திமுகவுக்கு முன்னாடி அரசியல் பண்ணி வென்ற முடியுமா?
ம் ம் கண்டிப்பாக வெல்ல முடியும். இவர் பண்ற அரசியலை வந்து எளிய மக்களின் அரசு தானே, எளிய மக்களின் அரசியல் புரட்சி தானே. யாருக்கு அரசியல்? பணக்காரருக்கு அரசியல் பண்ற பணக்காரர் எதிர்த்து நிற்கிறார், அதிகார வர்க்கத்தை எதிர்த்து நிற்கிறார். அதிகார வர்க்கத்தை எதிர்த்து நிற்கிறத தான் நாம ஆதரவு கொடுக்கணும். பணக்காரருக்கு ஆதரவு கொடுத்து நம்ம என்ன செய்ய போறோம்? எளிய மக்களின் இது புரட்சி. இந்த காலகட்டம் எளிய மக்களின் புரட்சி. பணக்காரன்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான், ஆனா அடித்தட்டு மக்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துல போய் பாருங்க, எந்த மாற்றமும் இல்லை. 50 ஆண்டு காலம் இந்த குடிசை பகுதி குடிசை பகுதியாக தான் இருக்குது. எல்லா கிராம பகுதி கிராம பகுதியாக தான் இருக்குது. எப்படி ஆதி காலகட்டத்தில் காட்டுக்கருவில் போய் தோப்புலையும் போய் மலம் கழிச்சானோ அதே மலை தொடர்பு இதே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எந்த மாற்றமும் இல்லை, எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இன்னும் சதி திட்டங்கள் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு, மக்களை அழிக்கிறதுக்கு, மக்களை கொல்றதுக்கு. ஆனால் மக்களை காக்கிறதுக்கான திட்டம் யார்ட்டுமே இல்லை.
ஆனா இப்ப திமுக அதிமுகங்கிறது பல முறை ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்காங்க, பொருளாதாரத்துல பெரிய வலிமையா இருக்காங்க.
ம்
அதுல பயணிக்கிறவர்கள் கூட சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இருந்திருக்காங்க, அமைச்சர்கள் இருந்திருக்காங்க.
ம் ம்
அதனால பொருளாதாரத்துல மேம்பட்டு இருப்பாங்க.
ம் ம்
நாம் தமிழர் கட்சியின் அதிகாரத்துக்கு வரல, பொருளாதாரத்துக்கு என்ன பண்றாங்க நாம் தமிழர் கட்சியில?
ம்
உங்களுடைய பொருளாதாரம் என்ன? எந்த பொருளாதாரத்தை இழந்து நீங்க கட்சியில பயணிக்கிறீங்களா, இல்ல செல்வ வளங்களோட தான் கட்சியில பயணிக்கிறீங்களா?
ம் இல்லை, நமக்கு எந்த பொருளாதார வலிமையும் இல்லைப்பா. நம்மளாம் அன்னாட காட்சி தான், தினக்கூலி தான். ஏதோ வேலைக்கு போகிறேன், அன்னன்னைக்கு சம்பாரிச்சிட்டு வருவேன், வாங்கிட்டு வந்து ஏதோ குடும்பத்தை பார்ப்பேன், அண்ணன் கட்சி மீட்டிங்காக ஓடிடுவேன். நமக்கு எந்த பொருளாதார வலிமை இல்லை. பொருளாதார வலிமை உள்ளவங்களாம் கட்சியில் சேர்ந்தா இந்நேரம் எப்பயும் நாமெல்லாம் வெற்றி பெற்றிருக்கணும். நம்மளோட கஷ்டம்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் கஷ்டத்தம் இருந்தாலும் ஏன்னா சொல்லுவான், நான் கஷ்டப்படுறேன், ஓடுவேன், ஓடி போய் கட்சி கட்சி என் மக்கள் மக்கள்னு சொல்லுவேன், நல்லா சொல்லுவேன், எல்லாமே சொல்லுவேன். ஆனால் அவன் என்னை உதாசீனப்படுத்துவான். என்ன, ஏய் நீ முதல்ல உன் குடும்பத்தை பாடுறா, குடும்பத்தை பார்த்தாதான்டா அப்புறம் நாட்டை பார்க்கலான்னு என்னகிட்ட சொல்லுவான். நான் அவன்கிட்ட சொல்லிட்டு வருவேன், என் குடும்பத்தை விட என் நாடு தான் முக்கியம். ஏன்னா என் அண்ணன் அந்த மாதிரி என்னை ஊட்டி வளர்த்துருக்கிறான் அப்படின்னு. தன் சுயநலத்தை இழந்து பொதுநலமாக வந்தால்தான் ஒவ்வொரு மனிதனும் வெற்றி அடைய முடியும்.
இல்ல இப்ப குடும்பத்தோட கட்சியில பயணிக்கிறீங்களா?
ம்
அப்ப வந்து அக்காவுடைய உங்களுடைய மனைவியோட வரவேற்பு எப்படி இருக்கு? அவங்க வந்து உங்களுக்கு இடையூறா இருக்காங்களா, இல்ல சேர்ந்து ஓடுறீங்களா ரெண்டு பேருமே?
இல்லை, அப்படி இல்லைப்பா. நாம குடும்பத்தோட, நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் குடும்பத்தோட இருக்கோம். என்னோட மனைவி, என்னோட பிள்ளைங்க, என் பிள்ளைகளுக்கு 20 வயசாகுது பெரியவனுக்கு.
கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியில நீங்க ஓடும்போது பொருளாதாரம் ஒண்ணும் உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. அப்படி இருக்கப்போ வருமானத்தை விட இனமானம் முக்கியம்னு ஓடிட்டு இருக்கீங்களா?
ம் ம்.
இது உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா இல்ல ரொம்ப வேதனையா இருக்கா?
எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை. அதுக்கு பணம் பொருளாதாரம் எனக்கு ஒன்றுமே தேவையில்லை. பிச்சை எடுத்தாவது என் மக்களுக்காக ஓடுவேன். என் அண்ணன் சொல்கிற ஒரே வழி தான், எப்படியாவது ஓடு, ஆனால் இலக்கை தொடு. எனக்கு எங்கள் பிரபாகரன் எங்கள் அண்ணன் ஈழத்தில் போராடும் போது அவர் பொட்டி பொட்டியாக பணத்தை எடுத்துகிட்டு வச்சு போலியே, பொட்டி பொட்டியாக இல்லை மூட்டை மூட்டையாக பணத்தை எடுத்து வச்சு மக்களுக்கு போராடுறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் போனார். வெறும் ஃபேண்டு சட்டையோட மட்டும்தான் போனார், போராடினார், மற்றவங்கள்ட்ட பேசினார், அங்கே பெரிய வலிமையை உருவாக்குனார். இன்னைக்கு அவரை பேசுகிற சூழ்நிலை உருவாயிட்டு என் மண்ணில்.
இப்ப நாம் தமிழர் கட்சிக்குள்ள நீங்க நுழைஞ்ச எத்தனை வருடங்கள் ஆகுது குடும்பத்தோட?
நான் குடும்பத்தோட நாலேஜ் எனக்கு தெரிஞ்ச அண்ணன் இயக்கமாக இருக்கும் போதுலேருந்து தொடங்கியிருக்கேன். நான் முன்னாடியிலேருந்து அண்ணனை எனக்கு தெரியும், நான் போய் பார்த்துலாம் வந்திருக்கிறேன். நான் ஒரு 13 வருஷமாக அந்த இயக்கத்தில் இருக்கிறேன், முன்னாடியிலேருந்து அண்ணன் கூட.
இப்ப கூட்டங்களுக்கு போகணும், கட்சி கொள்கைகளை பரப்பணும், மக்கள் அந்த மாதிரி வேலைகளை நீங்க ஈடுபடுறதா சொன்னீங்க குடும்பத்தோட.
ஆமாம். ம்.
இப்ப இந்த குடும்ப வறுமை நிலை வந்து எந்த அளவுக்கு இருக்கு உங்களுக்கு?
வறுமை நிலைமை இருக்குது, அதிகமாக தான் இருக்குது. நமக்கு எந்த கடனும், நான் கட்சிக்கு பயணிக்கிறதுனால நான் எந்த கடனுமே வாங்கலை. ஏன்னா எனக்கு கட்சி தான் முக்கியம், என்னோடய மக்கள் இனமானம் தான் முக்கியம், என் மக்களோட விடுதலை தான் முக்கியங்கிறதுனால நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். பொருளாதார வலிமை இல்லை தான், உண்மையிலேயே பொருளாதார வலிமை இல்லை. ஆனால் அதையும் மீறி எங்கள் குடும்பம்லாம் எனக்கு ஒத்து வராங்க, பிள்ளைகள் ஒத்து வராங்க, என்னோடய மனைவி ஒத்து வராப்புல, எங்களுக்குள்ளே எந்த சண்டை சச்சரவு இல்லை. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறதே எனி டைம் எந்நேரமும் நாம் தமிழர் கட்சி அவரோட கொள்கையை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் எங்கள் குடும்பத்துக்குள்ளேயே கலந்துரையாடல் இருக்குது. எந்நேரமும் நாங்கள் வந்து அங்கே ஒரு புரட்சி தீயை விதைச்சிக்கிட்டே இருப்போம் எந்த நேரத்துலையுமே. அதனால் வந்து எங்களுக்கு கஷ்டங்கிறது ஒன்றுமே தெரியல. இப்போ என்ன எங்களை நோக்கி ஓடுறதே எங்கள் இலக்கு ஒன்று தான், என் இனத்தின் விடுதலைக்காக தான் ஓடணுங்கிற நோக்கம் தான் இருக்குது. பெரும் பொருளாதாரம் பணம் கணம்லாம் அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். பொருளாதாரம் வந்துடும், நம்ம வெற்றி பெற்றோம்னா நமக்கு அப்புறம் என்ன, நம்ம நாடே நம்ம கையில் தான் இருக்கும் போது, நம்ம மக்கள்லாம் நம்ம கையில் தான் இருக்கிற போகிறாங்க, பார்த்துக்கலாம்.
பொதுவாக வந்து பெண்கள் வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும், நகை பணத்தோட வாழணும், கார் பங்களாவோட வாழணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நீங்க வந்து வறுமையில இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இனத்துக்காக ஓடணும்னு சொல்லி அண்ணனோட சேர்ந்து பயணிக்கிறீங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா, எப்படி இருக்கு உங்களுக்கு?
எனக்கு நகை பணம் இதெல்லாம் எதுவுமே இது பெருசு கிடையாதுப்பா. ஒன்று என்னை எங்களை வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சுன்னு கொஞ்சம் காலம் இருக்கும். என் பிள்ளைங்க, என் வருங்கால பேர பேத்திங்க, என்னோட தலைமுறைகள் அவங்க நல்லா இருக்கணும்ல. நகைலாம் அதெல்லாம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், அதெல்லாம் எனக்கு ஆசையே கிடையாதுப்பா. இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வீடு, உடுத்திக்கிறதுக்கு உடை இருந்தால் போதும். என் பிள்ளைங்க, வருங்கால பிள்ளைங்க, தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருந்தால் போதும்ப்பா. நான் அதான் இவங்கள்ட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். வேறு எதுவுமே நான் இவங்கள்ட்டையும் கேட்டதும் கிடையாது.